இன்றைக்கி நியூ ரிலீஸ்னு பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி திரைப்படமும் வாழை திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகியிருக்கு தேட்டரில். அது மட்டும் இல்லாமல் டிமாண்டி காலனி டூ திரைப்படமும் தங்கலான் திரைப்படமும் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நாலு திரைப்படங்களும் சென்னையில் வந்து இன்றைக்கி எவ்வளோ தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஷோஸ் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்குன்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொட்டுக்காளி திரைப்படத்துக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்றுக்கு ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. வாழை திரைப்படம் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டிமாண்டி காலனி டூ திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்பதாவது நாள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஐம்பத்தி ஒரு தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. தங்கலான் திரைப்படம் இன்றைக்கி ஒன்பதாவது நாள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நாற்பத்தேழு தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே நைன் இன்னைக்கு. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.